அசைக்க முடியாத ஆன்மீகத்தின் மீது நம்பிக்கை கொண்ட அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் நம்மளுடைய Varahi Amman ராசி பலன் சார்பாக வணக்கம்.
மகர ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. மகரம் அப்படின்னாவே எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, அது அந்த பொதுநல வழக்கு போட்டு விடுவாங்க இல்லையா, அதெல்லாம் மேக்சிமம் இவங்க தான் பண்ணுவாங்க. ஏன்னா எல்லாரும் நல்லா இருக்கணும், இந்த உலகமே வந்து பாத்தீங்கன்னாக்கா கரெக்டா இருக்கணும்னு நினைக்கிறதுல இவங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. அதே மாதிரி இவங்க யாருக்குமே பயப்பட மாட்டாங்க, உண்மையை மட்டுமே பேசுவாங்க. எல்லாரும் நல்லா இருக்குன்னு நினைக்கிறதுனால நிறைய எதிரிகளையும் சம்பாதிச்சு வச்சிருப்பாங்க. அதே மாதிரி இருக்கிறத வச்சு எளிய வாழ்க்கையை வாழணும், அது அமைதியா இருக்கணும்னு நினைப்பாங்க. இப்படிப்பட்ட குணாதிசயங்கள் கொண்ட ராஜாக்கள் ராணிகள் தான் இந்த மகர ராசிக்காரங்க. உங்களுக்கு தலைப்பு பார்த்திருப்பீங்க, 50 ஆண்டுகளுக்கு பிறகு கதவை தட்டக்கூடிய கஜகேசரி யோகம். மகர ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய சொந்த பந்தங்கள் எல்லாமே புரளி பேச போறாங்க. என்னம்மா புரளி பேச போறாங்க, ஆல்ரெடி அப்படிதான் பேசிட்டாங்க, இதெல்லாம் உருப்பட போதா, இதெல்லாம் நல்லா இருக்க போதா, அப்படியா இப்படியான்னு இன்னும் என்னதான் பேச காத்துட்டு இருக்காங்க அப்படின்னு யோசிக்கிறதுக்கு முன்னாடி நானே சொல்லிடுறேன். என்ன பேச போறாங்கன்னா, என்னம்மா ஒண்ணுமே இல்லாம இருந்துச்சு, இப்ப இவ்ளோ நகை வச்சிருக்கு, வீடு கட்டிட்டாங்க, அவங்க பிள்ளைங்க எல்லாம் பெரிய பெரிய ஸ்கூல்ல சேர்த்துட்டாங்க, ரொம்ப நல்லா இருக்காங்களே, பிள்ளைங்களுக்கு எல்லாம் நல்ல வரன் அமைஞ்சிச்சு போல. இப்படி பசங்களா அவங்க பேங்க் பேலன்ஸ் எல்லாம் பல மடங்கு, அங்க சொத்து வாங்கிட்டாங்க, இங்க சொத்து வாங்கிட்டாங்க, காரு வாங்கிட்டாங்க, பைக் வாங்கிட்டாங்க, வீடு வாங்கிட்டாங்க, அடடடடா சொந்த பந்தங்கள்லாம் அப்படியே வைத்தறிச்சல்ல மேல போய் கீழே வந்து மூச்சு வாங்கி மூச்சு வாங்கி பேசுவாங்க, கூடி கூடி பேசுவாங்க. அந்த அளவுக்கு தான் கஜகேசரி யோகம் உங்களுக்கு கொடுக்க போகுது. நல்லா இருக்கே அப்படின்னா என்னம்மா, முதல்ல அந்த யோகம்னா என்னன்னு சொல்லு, அப்புறம் அதுக்கான பலன்கள் எங்களுக்கு எந்த மாதிரி எல்லாம் கிடைக்க போகுதுங்கிறத சொல்லு. சொல்லட்டுங்களா? இந்த யோகம் அப்படிங்கிறது ஆண்டியா இருந்தா கூட சரிங்க, நீங்க அரசனாகக்கூடிய யோகம் தான். ஜோதிடத்துல நாங்க என்ன சொல்லுவோம்னாக்க, இந்த யோகம் அப்படிங்கிறது மிகப்பெரிய பலன்களை அள்ளி கொடுக்க போகுது. ஏன்னா எல்லாத்துக்குமே நல்லது பண்ணக்கூடிய குரு பகவான், அதாவது வியாழ பகவானும் அழகுக்கே பெயர் போன சந்திர பகவானும் இணைவதனாலதான் இந்த யோகம் உருவாகி இருக்கு இல்லையா? இது வந்து இனி மகராசியுடைய வாழ்க்கையில பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகுது. ஒரு மனுஷனுக்கு ஜாக்பாட் அடிச்சா எப்படிங்க, குப்பமேட்டுல இருக்கவங்க கூட கோபுரத்துல ஏறி அமருவாங்க. அப்படிதான் மகர ராசிக்காரர்கள் குப்பமேட்டிலே இருந்தீங்கன்னா கூட சரிங்க, நீங்க கோபுரத்துக்கு போகக்கூடிய நேரம் வந்துருச்சு. கஜம் அப்படின்னாக்க என்னங்க அர்த்தம்? யானை. கேசரி அப்படிங்கிறது சிங்கம். சோ பலம் பொருந்திய பல யானைகள் அடங்கிய வனாந்திரத்துல சிங்கம் தனியா ராஜா மாதிரி செல்வா கூட இருந்தா எப்படியோ அந்த மாதிரி யோகத்தை தான் இந்த கஜகேசரி யோகம் கொடுக்க போகுது. உங்களை சுத்தி யாரு வேணா இருக்கட்டும், எவ்வளவு பேர் வேணா இருக்கட்டும், அவங்க அரசியல்வாதியா இருக்கட்டும், அரசாங்கமே அவங்க கையில இருக்கட்டும், என்ன துறைகள்ல எப்படி வேணா பல மடங்கு மில்லியனா கூட இருந்துட்டு போட்டோம், ஆனா எல்லாருக்குமே நீங்க தான் ராஜாவா இருக்க போறீங்க.
புரியுதுங்களா? ஏன்னா மகர ராசிகளை பொறுத்த வரைக்கும் இந்த யோகம் அப்படிங்கிறது இது நாள் வரைக்கும் நீங்க பட்ட கஷ்டங்கள், பெரிய பெரிய துன்பங்கள் எல்லாமே உங்களை விட்டு விலக போகுது. இவ்வளவுதான் உன் வாழ்க்கை முடிஞ்சிச்சு. அதே மாதிரி மத்தவங்க சொல்லியிருக்கலாம், இல்ல நீங்களே கூட நினைச்சிருக்கலாம், கதம் முடிஞ்சது, என் வாழ்க்கை இனிமேலுக்கெல்லாம் எங்க நல்லா இருக்க போகுது, இது நாள் வரைக்கும் இல்ல, இனிமேலாவது நல்லா இருக்க போறேன், இப்படியே இருந்துட்டு சாக வேண்டியதுதான், இப்படி நீங்க நினைச்சிருந்தாலும் சரி, இல்ல இந்த மாதிரி யாராவது உங்களை சொல்லியிருந்தாலும் சரி, அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. அப்படியே உல்டா இனிமேதான் உங்களுக்கு புதிய வாழ்க்கையே துவங்க போகுது. அதுவும் அதிர்ஷ்டகரமா ஜாக்பாட் அடிச்ச மாதிரிதாங்க. திடீர் திடீர்னு உங்களுக்கு அதிர்ஷ்ட மழை பொழிய போகுது. இந்த யோகமானா எங்க நடக்கும், எப்படி நடக்கும், யாரால நடக்கும், எந்த விஷயங்களால நடக்க போகுது, இதை மட்டும் உங்களால் புரிஞ்சுக்கவே முடியாது. ஆனால் மகர ராசிக்காரங்களே, நீங்க தொட்டதெல்லாமே வெற்றி தான். இந்த நேரமே உங்களுக்கு பொன்னான நேரம் தான். நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை நிலை உயர்வா இருக்க போகுது. கனவுல கூட நினைச்சு பார்த்திருக்க மாட்டீங்க, நம்மளாம் அப்படி இருப்போமா, நமக்குலாம் எதாவது நடக்குமான்னு நினைச்ச விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்க போகுது. பல உயர் பதவிகளை அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. தொழில முன்னேற்றம், பதவி உயர்வு, உத்தியோக உயர்வு, எல்லா விதமான விஷயங்களுமே சாதகமான பலன் கிடைக்க போகுது. அதே மாதிரி கிடைக்கக்கூடிய வாய்ப்பை மட்டும் நீங்க கரெக்டா பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா இனி நீங்க அடிக்கிறது எல்லாமே சிக்ஸர் தான். இந்த 4 எடுக்கிறது, ரன்னு ஓடுறது, அவுட் ஆகுறது, இதுக்கெல்லாம் பேச்சுக்கு இடமே கிடையாது. யார் கைக்கும் சிக்காது, சிக்ஸர் தான். ஆனா மகரம் என்ன பண்ணணும், தட்டி கழிக்கூடாது. இது போனா பரவாயில்ல, பின்னாடி பாத்துக்கலாம், அந்த எண்ணம் மட்டும் மகரத்திற்கு வரவே கூடாது. புரியுதுங்களா? அதிர்ஷ்டம் நம்ம சொன்ன மாதிரிதான், எப்ப வேணா வரும், யார் மூலியமா வேணா வரும், அது தெரியாது. அப்ப மகர ராசி என்ன பண்ணணும், கழுகு மாதிரி காத்துக்கிட்டு இருக்கணும். புரியலமா? எந்த ஒரு விஷயத்தையுமே சின்னதோ பெருசோ அதுக்கு நீங்க முழு ஒத்துழைப்பு கொடுத்து அதை வந்து உங்க வாழ்க்கைக்கு எப்படி பயன்படுத்தணுமோ அப்படி பயன்படுத்தணும். ஏன்னா அந்த குருவும் சந்திரனும் இணைவதனால இந்த அதிர்ஷ்டம்ங்கிறது இந்த தெய்வங்கள் கொடுக்கறது, ஆமா ஆமா எனக்கு என்ன கூரையை பிச்சுக்கிட்டு கடவுள் கொடுக்கவா போகுதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி உங்களுக்கு கொடுக்க போகுதுங்க. கூரையை பிச்சுக்கிட்டு இல்ல, கூரையை பொழந்துகிட்டே கொடுக்கும். புரியுதுங்களா? திடீர் அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி வரும். இது நாள் வரைக்கும் கஷ்ட நிலையை மட்டுமே அனுபவிச்சுட்டு இருந்த நீங்க உங்களுடைய நிலையில மாற்றம், அதே மாதிரி முடியவே முடியாதுன்னு நினைச்ச விஷயங்கள் எல்லாமே முடிச்சு காட்ட போறீங்க. உங்களுடைய நீண்ட கால இயக்கங்கள் எல்லாமே தனியே போகுது. குதூகலமா இருக்கக்கூடிய நேரங்க இது உங்களுக்கு. உங்களுடைய வாழ்க்கையுடைய போக்கே மாறப்போகுது. முக்கிய விஷயம் என்னன்னா உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்க போகுது. சொல்ல போனா நீங்க கை வைக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே வெற்றியை கொடுக்கும். வணிகர்கள்லாம் உங்களுடைய வியாபாரத்துல பெரிய நன்மைகளை பெற போறீங்க. உங்க வாழ்க்கையில உள்ள கஷ்டங்கள் அனைத்துமே நீங்கி வளமான வாழ்க்கை கிடைக்க போகுது.
இந்த யோகத்தினால வாழ்க்கையில தொடர்ந்து முன்னேற போறீங்க. அளவற்ற செல்வத்தால நீங்க வாங்கிய கடனை கூட திரும்ப அடைச்சிருவீங்க. வேலையில இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். தொழில நஷ்டம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பே கிடையாது. எதிர்பார்த்த லாபமும் கிடைக்கும், எதிர்பாராத வகையிலுமே லாபம் கிடைக்க போகுது. அதே மாதிரி பயணம் மேற்கொள்ள விரும்புபவர்கள் நீண்ட தூர பயணம் போயிட்டு இருக்க விரும்பிய இடங்களுக்கு போகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையிலேயே உறவுகள் கிட்ட அன்பும் நெருக்கமும் அதிகமாக போகுது. திருமண விஷயத்துல உங்களுக்கு சாதகமான முடிவு கிடைக்க போகுது. காதல்ல இருக்கக்கூடிய மகர ராசிகளுக்கு உங்களுடைய உறவுகள்ல எதிர்பாராத நேர்மறையான திருப்பங்கள் அமையும். ரெண்டு வீட்லயும் ஒத்துக்கல, ரொம்ப போராட்டம் பண்றீங்க, ரொம்ப வருஷமா ட்ரை பண்றீங்க அப்படின்னாக்க இந்த நேரத்துல இந்த யோகத்தின் காரணமா இரண்டு வீட்டோட சம்மத்துடைய கல்யாணம் நடக்க போகுது. அதே மாதிரி ஆல்ரெடி திருமணம் ஆனவர்களுக்கு கணவன் மனைவி உறவு அப்படிங்கிறது வலுவா இருக்க போகுது. சொல்லப்போனா இரட்டிப்பு செல்வத்தையும் அதிர்ஷ்டத்தையும் இப்ப வந்து நீங்க பெற போறீங்க. வேலையிலும் சரி, வியாபாரத்திலும் சரி பல சாதகமான முடிவுகள் உங்களை தேடி வரப்போகுது. கஜகேசரி யோகத்துடைய முழு பலனும் நீங்க அனுபவிக்க போறீங்க. வெளிநாட்டுக்கு பயணம் போகணும், வெளிநாட்டுக்கு குடியேறணும்னு நினைக்கிறீங்களா, அதற்கான அனுமதி கிடைக்கும். குறிப்பா அரசியல இருக்கிறவங்களுக்கு பல சாதகமான மாற்றங்கள் ஏற்பட போகுது. நீங்க விரும்பிய பதவியை அடைய முடியும். கடின உழைப்புக்கான பலன்கள்லாம் உங்களை தேடி வரப்போகுது. செல்வம் செழிப்புன்னு எல்லா விதங்கள்லயுமே உங்க வாழ்க்கை நிலை ரொம்ப சிறப்பா இருக்க போகுது. உங்களுடைய வாழ்க்கையில பல நேர்மறையான மாற்றங்கள் உருவாகுறதுனால நீங்க சின்னதா ஒரு முயற்சி பண்றீங்க, செஞ்சுதான் பார்க்கலாமேன்னு செஞ்சா கூட அதுல கூட உங்களுக்கு அதிர்ஷ்டம் துணையா வரும். தொழிலையும் சரி, தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி வெற்றி பெற போறீங்க. நீண்ட காலமா துன்பத்தை மட்டுமே அனுபவிச்சுக்கிட்டு இருந்தீங்க. பிரச்சனை தான், எதை தொட்டாலே அது பிரச்சனையில தான் முடியும். இதெல்லாம் மாறப்போகுது. ஏன்னா எல்லா விதங்கள்லயுமே உங்களுக்கு அதிர்ஷ்டம் துணையா இருக்கிறதுனால தனிப்பட்ட வாழ்க்கையிலயும் மகிழ்ச்சி அதிகரிக்க போகுது. இந்த காலகட்டத்துல ஆரோக்கியம் சிறப்பா இருக்கிறதுனால பல்வேறு துறைகள்ல நீங்க விரும்பிய உயரத்தை அடைய போறீங்க. நீங்க அனைத்து திட்டங்களுமே வெற்றிகரமா நடத்திக்க போறீங்க. பல வழிகள்ல அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால தொழில் துறையில மேல அதிகாரிங்க உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. குறிப்பா மகரம் வந்து இந்த நேரத்துல செல்வத்தை குவிக்கிறதுலயுமே லாபத்தை குவிப்பதிலுமே வெற்றி பெற போறீங்க. காதல் வாழ்க்கையும் மகிழ்ச்சி அதிகரிக்க போகுது. ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து இனிமையான நேரத்தை செலவிட போறீங்க. உங்களுடைய உறவுகள் வலுவா இருக்குது. பல்வேறு பணிகளை வெற்றிகரமா முடிச்சுக்க போறீங்க. இந்த காலகட்டம் முழுவதுமே நிதி ஆதாயங்கள் தொழில் வாழ்க்கையில வெற்றியை கொடுக்கும். பழைய முதலீடுகள் இருந்து கூட அதிக வருமானத்தை நீங்க எதிர்பார்க்கலாம். பல்வேறு துறைகள்ல பெரும் வெற்றி கிடைக்கிறதுனால வணிகர்கள் வந்து பெரும் லாபத்தை பெற போறீங்க. வணிகத்தை வந்து விரிவாக்குவதற்கான அதிர்ஷ்டம் உண்டு. நிதிநிலை சீரா இருக்கிறதுனால சேமிப்பு அதிகமாகும். குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு அவங்களுடைய தேவைகள் எல்லாத்தையுமே பூர்த்தி செய்து சந்தோஷமா வச்சுக்க போறீங்க. உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் எல்லாமே நனவாக போகுது. வீடு வாங்குறது, மனை வாங்குறது, சொத்து வாங்குறது, பழைய சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகள் வந்து முடிவுக்கு வரும். உங்களுடைய மூதாதையர்களோட சொத்துக்கள்லாம் இப்ப உங்களை வந்து சேர போகுதுங்க. நல்ல வசதி வாய்ப்போட உற்றார் உறவுக்காரருடைய ஒத்துழைப்போட மகிழ்ச்சிகரமா இருக்க போறீங்க. ஒரு மனுஷனுக்கு இப்படி இல்லாம அதிர்ஷ்டம் அடிக்கும்ன்ற அளவுக்கு மகர ராசியுடைய வாழ்க்கை நிலை மாறப்போகுது. சோ இப்போ வரைக்கும் பார்த்தது மகர ராசிகளுக்கு இந்த கஜகேசரி யோகத்தினால அதிர்ஷ்டத்துடைய உச்சத்துல நீங்க பயணம் பண்ண போறீங்க அப்படிங்கறத தெரியப்படுத்திருச்சு. இப்ப தனிப்பட்ட முறையில மகர ராசியில கூட ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் இந்த கஜகேசரி யோகம் கொடுத்திருக்குங்கிறத பார்க்கலாமா? மகர ராசி உத்திரடம் நட்சத்திரம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம். எப்பவுமே வெற்றியை நோக்கி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த கஜகேசரி யோகம் யோகமான பலன்களை கொடுக்க போகுது. உங்களுடைய முயற்சிகளை கூட வெற்றியாக மாத்த போறீங்க. நினைச்ச வேலையை நினைச்ச மாதிரி நடத்தி முடிச்சுப்பீங்க. இது நாள் வரைக்கும் தடைப்பட்ட வேலையை கூட இப்போ உங்களுக்கு சாதகமா முடிக்க போறீங்க. இதுவே சொந்தமா தொழில் செய்றீங்க, வியாபாரம் பாக்குறீங்க அப்படின்னாக்கா ஆண்களா இருந்தாலும் சரிங்க, பெண்களா இருந்தாலும் சரிங்க, உங்களுடைய வியாபாரத்துல தொழில் இருந்த சங்கடங்கள் விலகுது, வருமானம் அதிகமாகுது. மேலும் குரு பகவானுடைய பார்வையினால முன்னேற்ற பாதையில நடை போட போறீங்க. செல்வாக்கு உயர போகுது. நினைச்ச வேலையே நடத்தி முடிச்சுப்பீங்க. இதுவே அரசாங்க உத்தியோகத்துல இருக்கீங்க அப்படின்னா பதவி உயர்வு கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்புகள் தேடி வரும். சொல்லப்போனா திட்டமிட்ட செயல்பாடுகள் எல்லாமே உங்களுடைய திறமையை வெளிப்படுத்தி வெற்றி அடைய போறீங்க. அதே மாதிரி குடும்பத்திலுமே சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடாகும். திருமண வயதுல இருக்கிறவங்களுக்கு நல்ல வரன் அமையும். வீடு மனை வாங்கக்கூடிய பல நாள் கனவுகள் இப்ப நனவாக போகுது. வியாபாரத்துல வருமானம் அதிகமாக போகுது. உடல்நிலையுமே சீரா இருக்க போகுது. ஒரு செல்வாக்கு கண்டு பல பேர் வந்து உங்களுக்கு எதிராக சதி செய்ய நினைப்பாங்க. ஆனா உங்களுடைய நேர்மையும் ஒழுக்கமும் உங்களை பாதுகாக்கும். அடுத்த மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல ஆர்வம் கூடுதுங்க. தேர்வுல எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கும். அடுத்த விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் விளைச்சல நல்ல லாபம் இருக்கும். உங்களுடைய நிலையில உயர்வு ஏற்படுங்க. இல்லம்மா நான் வந்து கூலி வேலை செய்யறேன், ஒரு ஃபேக்டரியில வேலை பாக்குறேன், எனக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா டெய்லி கூலி தான் நினைக்கிறீங்கன்னா உங்களுக்கு கூட முன்னேற்றம் தாங்க உண்டு. சிறு வியாபாரிகளா இருந்தா கூட இப்போ வந்து பல மடங்கு லாபத்தை பார்க்க போறீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் மற்றும் வழிபாடு. நவகிரகங்களை வீற்றக்கூடிய குரு பகவானை அனுதினமும் வழிபாடு செய்ய நன்மை உண்டாகும், நல்லதே நடக்கும். அடுத்து திருவோணம் நட்சத்திரம். எந்த ஒரு விஷயத்தையுமே நிறுத்தி நிதானிச்சு யோசிச்சு செயல்படக்கூடிய உங்களுக்கு இனி அதிர்ஷ்ட காத்துதான். இது வரைக்கும் உங்க வாழ்க்கையில இருந்த நெருக்கடிகள் கொஞ்சம் கொஞ்சமா விலக போகுது. நீ எடுக்கக்கூடிய வேலை எல்லாமே வெற்றியாக மாறும். உடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். செல்வாக்கு உயரும். குறிப்பா குரு பகவான் வந்து உடைய செல்வாக்கை உயர்த்தி வைக்கிறது மட்டும் இல்லாம சமூகத்திலுமே உங்களுக்கு அந்தஸ்தையும் கௌரவத்தையும் கொடுக்கிறாரு. தொழில்ல நீ எதிர்பார்த்த லாபத்தை ஏற்படுத்துறாரு. செய்து வரக்கூடிய தொழில்ல முன்னேற்றம். உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் அதுல இருந்த பிரச்சனைகள் எல்லாமே இப்போ விடுவிக்க போறாரு. உங்களுடைய நிலையில மாற்றத்தை கொடுக்கிறாரு. இது மட்டும் இல்லைங்க, எதிர்பற்ற நிலையில உங்க வாழ்க்கை மாறப்போகுது. உங்களை வந்து யாராலையும் எதிர்க்க முடியாது.
வாழ்க்கையில மட்டும் இல்லைங்க, வியாபாரத்துல தான் உங்களுக்கு இருக்கக்கூடிய போட்டியாளர்கள் இருந்த இடம் தெரியாம விலகி ஓடுவாங்க. கோர்ட்டு கேஸ் வழக்கு உங்களுக்கு சாதகமா முடிஞ்சு வரும். அதே நேரத்துல நீங்க எதை செஞ்சாலும் சரிங்க, யாரையும் நம்பவும் கூடாது. அதாவது இந்த மாதிரி அதிர்ஷ்டமான நேரத்துல தான் நம்ம நிறைய ஏமாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி திருமண வயதுல இருக்கிற நல்ல வரன் தேடி வரும். வீடு வாங்குறது, மனை வாங்குறது, இந்த மாதிரியான யோகம் அமையுதுங்க. வருமானம் அப்படிங்கிறது பல வழிகள்ல உங்களை வந்து சேரும். அடுத்த மாணவர்களை பொறுத்த வரைக்கும் தேர்வுகள்ல நீங்க எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்கும். மேலும் திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை அதிகமாகும். பிள்ளைகளுடைய நலன்ல அக்கறை கூடுதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட முறையில பரிகாரம் மற்றும் வழிபாடு. அனுதினமும் பாடலீஸ்வரரை வழிபாடு செய்ய வளம் உண்டாகும், நலம் கூடுங்க. அடுத்ததான் அவிட்டம் நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம். விடாமுயற்சி தான் இவங்களுடைய அடையாளம். உங்களை பொறுத்த வரைக்கும் இனி தொட்ட காரியங்கள் எல்லாமே வெற்றி தாங்க. ஏன்னா உங்களுடைய திறமை அதிகமாகுது, செல்வாக்கு உயருது, வியாபாரம் தொழில முன்னேற்றம் உண்டாகுது. அரசு வழிகள்ல உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் எல்லாமே உங்களை விடுவிச்சு உங்களுக்கு பாதுகாப்பை கொடுக்குது. வம்பு வழக்கல்ல இருந்து கூட இப்போ வந்து விடுபட போறீங்க. உடல் நிலையில முன்னேற்றம் உண்டு. தைரியமாக செயல்பட்டு உங்களுடைய நிலையை வந்துட்டு உயர்த்திக்க போறீங்க. குறிப்பா குரு பகவானுடைய அருளாசினால செல்வாக்கு அப்படிங்கிறது மென்மேலும் உயர போகுது. இது வரைக்கும் உங்களை அலட்சியப்படுத்துறவங்க எல்லாமே இனி உங்களுக்கு மதிப்பு மரியாதை கொடுப்பாங்க. குறிப்பா நீங்க எடுக்கக்கூடிய வேலைகள் எல்லாமே வெற்றி தான். செய்யக்கூடிய முயற்சிகளும் லாபத்தை கொடுக்கும். உங்களுடைய பணம் வெளியில மாட்டிட்டு இருந்தா உங்களுக்கு வர வேண்டிய பணம் கைக்கு வரும். நீண்ட நாள் கனவுகள் இப்ப நனவாக போகுது. குடும்ப வாழ்க்கையிலேயே கணவன் மனைவிக்கிடையே இருந்த சங்கடங்கள் விலகுது. திருமண வயதுல இருக்கிற நல்ல வரன் தேடி வரும். ஆண்களா இருந்தாலும் சரி, பெண்களா இருந்தாலும் சரி. அது மாதிரி வாழ்க்கையில புதிய அத்தியாயம் தொடங்க போகுதுங்க. அடுத்து சொத்து நிலையை பொறுத்த வரைக்கும் வாங்க நினைச்ச சொத்தை வாங்குவீங்க. அடைய நினைச்ச இடத்த கூட இப்ப அடைய போறீங்க. இதுவே அரசியல் இருக்கிறவங்களுக்கு உண்மையான தொடர்புகிட்ட செல்வாக்கு அதிகமாக போகுது. இதுவே கலைத்துறையில இருக்கீங்க, இசைத்துறையில இருக்கீங்கன்னாக்கா உங்களுடைய நிலையில உயர்வு உண்டுங்க. நீங்க எதிர்பார்த்த அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்பட போகுது. இல்லமானால கூலி வேலை செய்யறோம் அப்படின்னாக்க பணியாட்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். குடும்பத்திலுமே கணவன் மனைவிக்கிடையே இணக்கமான நிலை இருக்குங்க. பிள்ளைகளுடைய நலன்லையுமே அக்கறை கூடுது. உங்களுடைய உடன்பிறப்புகள் வழியில ஒத்துழைப்பால தடைப்பட்ட வேலையை கூட ஈஸியா செஞ்சு முடிச்சுப்பீங்க. அடுத்து மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல முன்னேற்றம் உண்டாகுதுங்க. நீங்க எதிர்பார்த்த மதிப்பெண்ணும் கிடைக்கும். விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நிலையில இருந்த சங்கடங்கள் விலகுது. அதீத விளைச்சல் காரணமா லாபம் அதிகமாகுதுங்க. இதுவே சேவை துறையில இருக்கீங்க, தொண்டு செய்றீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கிடைக்கும். அடுத்த பெண்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்ட காத்துதாங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாக போகுது. அதே மாதிரி இந்த யோகத்தினால பெண்கள் வந்துட்டு அதிகமா நகை நட்டு வாங்குறதுக்கு யோகம் இருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட முறையில பரிகாரம் மற்றும் வழிபாடுங்க. அனுதினமும் முருகப்பெருமானை வழிபாடு செய்ய தடைப்பட்ட வேலைகள் எல்லாமே நடக்கும். செல்வம் செல்வாக்கு கிடைக்கும். சோ இப்போ பார்த்த தனிப்பட்ட நட்சத்திர பலன்களுமே இந்த கஜகேசரி யோகத்தினால உங்களுக்கு அதிர்ஷ்ட காத்து தான் அப்படிங்கிறத தெரியப்படுத்தியாச்சு. இப்போ பொதுவா பரிகாரம் மற்றும் வழிபாடுங்க. ஒவ்வொரு செவ்வாய் வெள்ளிக்கிழமையும் பார்வதி தேவியை வழிபாடு செய்வதனால உங்களுடைய வாழ்க்கை நிலை சிறப்படையும். அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு அபிராமி அந்தாதியில சில பாடல்களையாவது அனுதினமும் நீங்க பாராயணம் செய்யணும். இதனால அதீத நன்மைகள் உங்க வாழ்க்கையில உண்டாகும். இது மட்டும் இல்லைங்க, தினம் தினம் ஸ்ரீராம ஜெயம் 108 முறை எழுதணும். முடிஞ்சுதான் 1008 முறை எழுதினாலுமே சிறப்பான விஷயம்தான். ஆனா இதை மட்டும் செஞ்சுட்டீங்கன்னா தைரியம், தன்னம்பிக்கை கூடும், ஈடு இணையில்லாத புகழ் செல்வாக்கு கிடைக்கும், செல்வ வளம் கூடுங்க. அதே மாதிரி சிவபெருமானுக்கு ஒவ்வொரு திங்கக்கிழமையுமே, அதே மாதிரி சிவராத்திரி, மாத சிவராத்திரியில, அதே மாதிரி மாதத்துல வரக்கூடிய பிரதோஷ நாட்கள்ல வில்வ இலைகளால அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய துன்பங்கள் அனைத்துமே பறந்தோடும். அந்த சிவபெருமான் உங்களுக்கு துணை வருவார். எப்படி பார்த்தாலும் சரிங்க, 100க்கு 100% மகர ராசிகளுக்கு இந்த கஜகேசரி யோகம்ங்கிறது இது நாள் வரைக்கும் மகர ராசிகள் கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு உயர்ந்த நிலையை அடைய போறீங்க. முன்னாடி சொன்னதுதான், யானை மேல சிங்கம் சவாரி செஞ்சா எப்படி இருக்கும், அப்படி ஒரு ராஜ வாழ்க்கை உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. திரும்ப சொல்றேன், ரொம்ப நல்லா இருக்க போறீங்க. மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்க போகுது. கணவன் மனைவிக்கிடையே இருந்த நெருக்கம் அதிகமாக போகுது. பிள்ளைகளால உங்களுக்கு பெருமை சேரும். விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகள்ல குடும்பத்தோட கலந்துக்க போறீங்க. நீ எடுக்கக்கூடிய அனைத்து காரியங்களுமே சிறப்பா செஞ்சு முடிச்சுப்பீங்க. அந்த செயல்பாடுகளால மத்தவங்க கிட்ட பாராட்டுகளை பெற போறீங்க. பண வரத்து திருப்திகரமா இருக்க போகுது. தொழில வியாபாரத்துல இந்த இடையூறுகள் விலக போகுது. வியாபாரத்துல அதீத வளர்ச்சி பார்க்க போறீங்க. குறிப்பா தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஆண்களோ பெண்களோ என்ன வேணா எல்லா துறைகளிலுமே பதவி உயர்வு கிடைக்க போகுது, சம்பள உயர்வு கிடைக்க போகுது. புதிய வேலை பத்தின சிந்தனைகள் அதிகமாகும். நினைச்சீங்கன்னாக்க என்ன வேணா நடக்கும். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைய போறீங்க. திருமண முயற்சிகளை சாதகமான பலன் கிடைக்க போகுது. நீங்க நினைக்கிறீங்களா அது நடக்கும். காரியங்கள்ல வெற்றி உண்டு. நண்பர்கள் மூலம் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். ஆன்மீக படிகள்ல ஈடுபாடு அதிகமாகும். மாணவர்கள்லாம் தெளிவான மனசோட படிச்சு நல்ல மதிப்பெண்களை அள்ள போறீங்க. புரியுங்களா? விளையாட்டுகளுமே நீங்க எதிர்பார்த்த வெற்றியை பெற போறீங்க. இனி வந்து மகர ராசிகளை வீழ்த்துவதற்கு ஒருத்தங்க பிறந்ததா வரணும். இந்த கடவுளே நினைச்சா கூட இந்த கஜகேசரி யோகத்தினால உங்களுக்கு நடக்கூடிய நல்ல விஷயங்களை அதிர்ஷ்டங்களை தட்டி பறிக்க முடியாது. பெண்களா இருக்கட்டும் ஆண்களா இருக்கட்டும் சின்னவங்களோ பெரியவங்களோ மகரம் அப்படிங்கிறவங்க மகர ராசியில இருக்கக்கூடிய எந்த நட்சத்திரம் சேர்ந்தவராக இருந்தாலும் சரி சாதிக்க போறீங்க. சாதனையாளர்களா தான் வளம் வர போறீங்க. இனி உங்களை பார்த்து எல்லாரும் நடுங்கக்கூடிய அளவுக்கு தான் உங்களுடைய வளர்ச்சிங்கிறது அபார வளர்ச்சியா இருக்க போகுது. மிரட்டுவோமா ஆரம்பிக்கலாமா அப்படிங்கிற மாதிரிதான் மகர ராசிகள் இனி பயணம் பண்ண போறீங்க. அதாவது யோகம்ங்கிறது உங்களுக்கு தெய்வத்துடைய அனுகிரகத்தை பெற்றுக் கொடுக்கலைங்க, தெய்வத்தையே உங்க கூட தங்க வச்சா எப்படி இருக்கும் அந்த அளவுக்கு உயர்வான யோகத்தை கொடுத்திருக்கு. இனிமே பயன்படுத்துறதும் தட்டி கழிக்கிறதும் உங்க கையில தான் இருக்கு. மகரம் அப்படிங்கிறவங்க மகிழ்ச்சியா இருக்கும்னு நினைச்சீங்கன்னாக்க வாய்ப்பை தவற விடாதீங்க, யாரையும் நம்பாதீங்க, எல்லாத்தையுமே ஒரு கை பார்த்துடுவோன்ற மாதிரி பயன்படுத்தி பாருங்க. நல்லா இருக்க போறீங்க, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்க போறீங்க. அதே மாதிரி மகர ராசிக்காரங்க ஒவ்வொரு வியாழக்கிழமையும் மஞ்சள் நிறத்தை அதிகமா பயன்படுத்துங்க. அதே மாதிரி ஒவ்வொரு வியாழக்கிழமையும் குரு பகவானை வழிபாடு செய்ய மறந்துடாதீங்க. குரு பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். உங்களால முடிஞ்சதுன்னா இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு அவங்களுக்கு சாப்பாடை வாங்கி கொடுக்கறதோ, இல்ல துணிமணி வாங்கி கொடுக்கறதோ, இல்ல உங்களால முடிஞ்ச அளவுக்கு பண உதவி பண்றதோ ஏதாவது ஒண்ணு பண்ணுங்க. ஆனா கட்டாயம் பண்ணுங்க. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் இதை செஞ்சு பாருங்க. இந்த அதிர்ஷ்ட காத்து அப்படிங்கிறது உங்க வாழ்நாள் முழுக்க வசந்த காலமா வீசிக்கிட்டே இருக்கும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமோடு நலமோடு.
பதிவு உங்களுக்கு பிடிச்சதுனாக்கா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. மறக்காம நம்மளுடைய வாராகி அம்மன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் பிடிச்சது அப்படின்னாக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இதை தாண்டி ஏதாவது தகவல்கள் தேவைப்படுச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும். நல்லதே நடக்கும்.